அன்பு நேயர்களே வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வந்த அற்புதமான படம் கல்தூண். சிவாஜி கணேசனுக்கு ரொம்ப டியர் மோஸ்ட் ஃப்ரெண்டு யாருன்னு சொன்னால் வி கே ராமசாமி, மேஜர் சுந்தரராஜனும். அதில் வி கே ராமசாமி நடிச்சிருப்பார், நாகேஷ் நடிச்சிருப்பார், கே ஆர் விஜயா நடிச்சிருப்பாங்க. இதில் மேஜர் சுந்தரராஜன் தான் டைரக்ஷன். காரணம் அப்படி என்ன அப்படின்னுட்டு சொன்னால், இந்த கல்தூணுங்கிறது சிவாஜி கணேசன் பார்த்தீங்கன்னா நாடகத்துறையிலேருந்து வந்ததால் அவர் சினிமாவில் பிஸியான காலத்தில் கூட தங்கப்பதக்கம், கல்தூண் மாதிரியான சில நாடகங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி இது நாடகமாக வந்து ரொம்ப மிக பிரபலமாக வெற்றி பெற்ற ஒரு படம் இது. அதுக்கு பிறகு இது படமாக எடுத்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. சிவாஜி கணேசன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக, அதாவது அவருக்கென்னே ஒரு சில கேரக்டர், வா கண்ணாவா, அப்புறம் இந்த படமாக இருக்கட்டும், இல்லை கீழ்வானம் சிவக்கும் இந்த ப இந்த படமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான அந்த சிவாஜி கணேசனுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்க. இதில் கவியரசு கண்ணதாசன் எழுதின பாட்டு அத்தனையும் ஹிட்டு. ஒரு அதாவது அனுபவத்தை சாறு பிழிந்து கொடுத்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கவிஞர் அமெரிக்காவுக்கு போயிட்டு அவர் காலமாகி விட்டார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்த படம் தான். அதுக்கு முன்னாடி இளையராஜாவுக்காக அவர் கண்ணே கலைமானேன்னுட்டு எழுதிட்டு தான் அவர் அடுத்த நாள் வந்து விமானத்தில் ஏறுகிறார் அமெரிக்கா போவதற்கு. ஆனால் இந்த படப்பாடல் வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னாடி எழுதிட்டார். அப்பயே அவர் வந்து இனிமேல் வந்து நான் சினிமாவுக்கெல்லாம் பாட்டு எழுத போகிறது கிடையாது, இனிமேல் வந்தவொடனே ஆன்மீக புத்தகங்கள், என்னுடைய மற்ற இலக்கியங்கள், இதை தான் நான் எழுத போகிறேன், ஏன்னா இப்போ எல்லாம் ருசி மாறிடுச்சு என்னார். பட் இருந்தாலும் கூட அந்த கண்ணதாசனுடைய ஃப்ளேவர் இந்த பாட்டில் இருக்கும். இது அதாவது அழகான கதை இது. பரமேஸ்வரன் அவர் ஒரு விவசாயி. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையனை ரொம்ப அபாரமாக வளர்ப்பார். அந்த பையன் வந்து ஒரு டாக்டராக போவான். ஆனால் அவனுடைய அந்த பிடிவாத குணம், அவனுடைய முரட்டு குணம், அந்த படிப்பு அவனுக்கு நாகரிகத்தை சொல்லித் தராமல் தந்தையையே எதிர்க்க சொல்லி தந்து விடுகிறது. தந்தைக்கு ஜென்ம பகைவனாக போய்விடுகிறான், வீட்டை விட்டு போய்விடுகிறான், அந்த குடும்பத்தையே அவமானத்தில் தள்ளி விடுகிறான். அந்த அவமானத்தையும் தன்னுடைய பையன் தன்னை விட்டு பிரிந்து போய்விட்டானே என்கிற துடிப்பையும் அந்த காட்சி வெளிப்படுத்த வேண்டும். இது ஒரு பேத்தோ சாங் அப்படிங்கிறதால நல்ல அழகாக ஒரு ஃபோக், ஒரு நாட்டுப்புற மெட்டு, அந்த நாட்டுப்புற மெட்டை எடுத்து ரொம்ப அழகாக எம் எஸ் விஸ்வநாதன் கம்போஸ் பண்ணியிருப்பார். அவ்வளோ அழகாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப ஒழுங்காக கடைசி வரை போயிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட அந்த சோகத்தை எல்லாம் அப்படியே எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கும். கவியரசு கண்ணதாசன் அப்போ உதவியாளராக ராம கண்ணப்பன் இருக்கிறார். ரொம்ப அதாவது உவமைகளை கொண்டு போய் கொற்றார் பாருங்க. ஒரு தகப்பன், அனுபவப்பட்ட தகப்பன், தன்னுடைய கேரக்டராகவே கண்ணதாசன் மாறி அதை எடுத்து சொல்றார் பாருங்க. வளர்த்த கடா முட்டை வந்தா வச்ச செடி முள்ளானா போன ஜென்ம பாவமடி அம்மாள்.
தொட்டிலிலே பாம்பிருந்தா தோளிலே புலி கடந்தா பெத்தவங்க தலையெழுத்து அம்மாள். இத எல்லாம் முடிச்சாச்சு, அழகழகான வரிகளை எழுதி கொடுத்துட்டார். வந்து கொட்டுது அப்படி. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அந்த சந்தத்தை நெஞ்சில் வச்சுப்பார் kannadasan. ஆனால் அவர் கவிதையை சொல்லுகின்ற பொழுது அவர் இந்த மாதிரி ரொம்ப ராகத்தோட எல்லாம் சொல்ல மாட்டார். அந்த மெட்டுக்கு பாட்டு சொல்லுகின்ற பொழுது அவருடைய விரைவு எழுத முடியாத விரைவாக இருக்கும் என்று பஞ்சு அருணாச்சலம் பதிவு பண்றார். வளர்த்த கடா முட்டை வந்தா, பச்சை செடி முள்ளானா, போன ஜென்ம பாவமடி அம்மாள், தொட்டிலே பாம்பிருந்தா, தோளிலே புலி கடந்தா, பெத்தவங்க தலையெழுத்த அம்மாள், அவ்வளோ விரைவாக சொல்லிக்கிட்டே போவார். ஆனால் நமக்கு அப்போ அதனுடைய அருமை தெரியாது. அதுக்கப்புறம் டிஎம்எஸ் வர்றார். டிஎம்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் ஒரு ஏஜில் பக்குவப்பட்டு அவர் கிட்டத்தட்ட அவருடைய நடிப்பினுடைய ஒரு கடைசி பகுதி. டி எம் சவுந்தரராஜனும் எத்தனையோ பாடல்களை பாடி அவரும் தன்னுடைய கிட்டத்தட்ட ஒரு நிறைவு நிலையிலே இருக்கிறார். புது பாடகர்களெல்லாம் வந்து விட்டார்கள். ஆனால் இந்த பாட்டை நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்க? சிவாஜி கணேசனுடைய உணர்ச்சிகளை உள்ள வாங்கி பாடக்கூடிய ஆற்றல் சவுந்தரராஜனுக்கு மட்டும்தானே உண்டு. அவர் பாடுறாரு, வளர்த்த கடா முட்டை வந்தா பச்சை செடி முள்ளானா போன ஜென்ம பாவ, அந்த போன ஜென்ம பாவமடி அம்மாளின்னு சொல்லும்போது அவருடைய தழுதழுத்த குரல் சிவாஜி கணேசனுடைய தொண்டைக்கு அதுவும் நல்லா மேட்ச் ஆகி அவர் பாடக்கூடிய விஷயம் இருக்கா? எப்படி அதுக்கு உவமைகள் சொல்றார் பாருங்க. நம்ம வச்ச செடி, அந்த செடி முள்ளானா, நம்ம வளர்த்த மாடு நம்மையே முட்டை வந்தா, தொட்டில குழந்தை இருக்குன்னு சொல்றாங்க, இந்த இடத்துல பாம்பு இருந்தா, தோளிலே அடித்து கொல்லக்கூடிய புலி இருந்தால், உவமைகளை எடுத்து கொட்டார் பாருங்க. முத்தமிட்டும் ஆசை இல்லை, சித்தத்திலும் பாசம் இல்லை, ரெண்டுத்திலையும் ஒண்ணுமே இல்லையே என்னுடைய பையனுக்கு. ரத்தம் என்ன ஆச்சுதடி, ரத்த உறவுன்னு சொல்றாங்களே, அது என்ன ஆச்சு என் பையனுக்கு? வித்து விட்ட மாடுகளும் வித்து விட்ட மாடுகளும் வீடு கண்டு திரும்ப வரும், ஆனால் பெத்த புள்ள ஓடுதடி அம்மாளு. மாடு கூட திரும்பி வந்துடும், இந்த பிள்ளை என்னை விட்டு ஓடுதே. புத்தி கெட்டு பொறக்க வச்சா மாடு, கண்ணிலே ஈரமில்லை. அது கொண்டாந்து அந்த கேஆர் விஜயா வந்து அந்த சாப்பாடு கொண்டாந்து அந்த கேஆர் விஜயாவுடைய எக்ஸ்பிரஷன் பார்க்கணுமே. அவர் உட்கார்ந்து இருக்கும்போது அந்த ஊரே பார்க்கும். அவர் உட்கார்ந்துக்கிட்டு அந்த கண்களிலே அந்த சோகமும் அந்த துக்கமும் அப்படியே பொங்க பொங்க, கண்ணிலே ஈரமில்லை, கைச்சோறும் இறங்கவில்லை, எண்ணமெல்லாம் துடிக்குதடி அம்மாளு. அடுத்து சொல்றார் பாருங்க, எப்படிப்பட்ட நிலையிலே நான் இருந்தேன். மண்ணிலே நான் நடந்தா மண் கூட கும்பிடுமே, என் பிள்ளை பகச்சுதடி அம்மாள். ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பெத்து ஒன்று கெட்டுது அம்மாள். ஊரிலே பேர் இருக்க, எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்க. ஊரிலே பேர் இருக்க உற்றவங்க மதிப்பிருங்க, பேரு வழி தெரியலையே அம்மாள். தோளிலே போட்ட துண்டு காலிலே விழுந்து விட்டால், தோளிலே இருக்கிற வரை தான் அது துண்டு, அது காலிலே விழுந்து விட்டால், தோளிலே போட்ட துண்டு காலிலே விழுந்து விட்டா வாழ்விலே அர்த்தம் என்ன அம்மாளு. பிள்ளை வகையாக மாறுவது என்னாளு.
எதுகை முனைய பாருங்க, இந்த அம்மாளுங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வருது பாருங்க, என்ன ஆளு. இதுதான் எழுத்தாளர் சுஜாதா கிட்ட நீங்க எப்படி விரைவாக பாட்டு எழுதுகிறீர்கள் என்று போது அவர் ரொம்ப அழகா சொல்றார். தமிழிலே சொற்களஞ்சியம் ஒரு கவிஞனுக்கு தெரிந்தால்தான் அந்த சந்தத்துக்கு இணையான சொற்களை போட்டு பாடல்களை எழுத முடியும் என்று ரொம்ப அற்புதமாக சொல்றார். எல்லாம் ஆயிடுச்சு. சவுந்தரராஜன் வர்றார், இந்த ஸ்கிரிப்டை பார்க்கிறார், என்ன காட்சிங்கிறத தெரிஞ்சுக்கிறார். அப்போ பாடுறார் பாருங்க. சவுந்தரராஜன் வந்து நடிக்கிறதுக்கு தான் வந்தார், அப்புறம் தான் அவர் பாடகரானார். நல்லா தெரிஞ்சுக்கணும், சவுந்தரராஜன் ஆரம்பத்தில் கோயம்புத்தூரில் தனக்கு ஏதாவது வேஷம் கிடைக்குமா, நடிக்க முடியுமா, அதுதான் அவருடைய ஆசை. அதே மாதிரி கவிஞர் உரையாடலுக்கு வந்தார், பாடலாசிரியராக மாறினார். இப்படி வாழ்க்கை அவரவர்களுடைய தகுதியை பார்த்து அந்த இடத்தை கொடுத்து விடும். சவுந்தரராஜன் ஒரு சிவாஜி கணேசனாகவே மாறுகிறார். நல்லா தெரிஞ்சுக்கங்க, சவுந்தரராஜன் ஒரு சிவாஜி கணேசனாகவே மாறுகிறார். மாறி தான் அந்த இடத்தில் நடித்தால் எப்படி இருக்குமோ அதை அப்படியே குரலிலே வெளிப்படுத்துகிறார். அவர் குரலிலே வெளிப்படுத்தியைத்தான் சிவாஜி உள்வாங்கி தன்னுடைய நடிப்பிலே வெளிப்படுத்துகிறார். எத்தனையோ பெற்றோர்கள் இப்படிப்பட்ட பையன்களை, இப்படிப்பட்ட மக்களை பெற்றுவிட்டு மனம் துடிப்பது உண்டு. அப்படிப்பட்ட துடிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே பதிவு செய்து இன்றைக்கு கூட நம்மை போன்ற வயதானவர்களிடம் இந்த பாடலை கொண்டு சேர்த்து ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை விளைவிக்கக்கூடியது இந்த பாட்டு. இங்கே கேட்டு பாருங்க நீங்க.